ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Army Welfare News Tamil YouTube channel வழியாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. நாம இன்னைக்கு இந்த வீடியோல L T A, அதாவது லைஃப் டைம் அரியர்ஸ் அப்படின்னா என்ன, யார் யாரெல்லாம் இந்த L T A அப்படிங்கிறத வந்து வாங்குறதுக்கான வாய்ப்புகள் உள்ளது, இந்த L T A claim செய்வது எப்படி, இதை கிளைம் செய்வதற்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் தேவை, இதை விண்ணப்பம் செய்த பிறகு இதனுடைய தற்போதைய நிலையை அறிந்து கொள்வது எப்படி அப்படிங்கிற கம்ப்ளீட் டீடைல்ஸை நாம இந்த வீடியோவில் பார்க்கலாம். L T A என்றால் என்ன? இந்த லைஃப் டைம் அரியர்ஸ் அப்படிங்கிறது மேக்சிமம் முன்னாள் முப்படையை சார்ந்தவர்கள் அப்டேட் பண்ணாம இருக்கிறது தான் இருந்தது. அதாவது ஒரு பென்ஷனர் இறந்து போயிட்டா அவருக்கு பின்னாடி அவருக்கு சேர வேண்டிய மீதமுள்ள ஓய்வூதிய தொகையை பெறுவதற்கான ஒரு வழிமுறையை தான் இந்த எல்டிஏன்னு சொல்றோம். அதாவது லைஃப் டைம் அரியர்ஸ் சொல்றோம். உதாரணத்துக்கு இப்போ நம்ம ஒரு சர்வீஸ் பென்ஷனர் ஒருத்தர் வந்து பென்ஷன் வாங்கிட்டு இருக்காருன்னு வச்சுக்கோ. மரணம் அடைந்து விட்டால் அதுக்கப்புறம் அவருடைய பென்ஷன் எல்லாம் அவருடைய மனைவிக்கு போய் சேரும் அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை. அந்த இடத்துல இந்த L T A அப்படிங்கறதுனுடைய வேலை எங்கேயுமே இருக்காது, ரைட்டுங்களா? ஆனா இப்போ ஒரு ஃபேமிலி பென்ஷன் வாங்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு அடுத்து அவங்க வீட்டுல எந்த ஒரு டிசபிலிட்டி குழந்தைகளும் இல்லை அப்படிங்கிற ஒரு பட்சத்துல அவங்களுடைய மறைவுக்கு பிறகு அவங்களுக்கு சேர வேண்டிய மீதமுள்ள ஓய்வூதிய தொகை, உதாரணத்துக்கு நம்ம ஒரு மந்த்லி சேலரி எடுத்துக்கிட்டா கூட ஒன் மந்த் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் சேலரியே வருது. ஒரு ஒருத்தர் வந்து இருபதாம் தேதி இறந்து போயிடுறாங்க அப்படின்னா அந்த இருபது நாளைக்குரிய சேலரி, அதாவது பென்ஷன் அமௌண்ட் வரலைன்னா கூட அதை கிளைம் பண்றது எப்படி? அதுக்கு தான் இந்த எல்டிஏன்னு சொல்றோம். உதாரணத்துக்கு டிஏ அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஜனவரி அண்டு ஜூலை மாசம் முதல் டிஏ வந்து கொடுக்கணும். ஆனா எப்பவுமே வந்து த்ரீ டு ஃபோர் மந்த்ஸ்க்கு அப்புறமா தான் வந்து அதை வந்து அறிவிப்பு வந்து வரும். அப்போ அந்த நாலு மாசத்துக்குரிய டிஏ வரல அப்படின்னா அத ஒரு ஃபேமிலி பென்ஷன் வாங்குறவங்களுக்கு பின்னாடி அந்த அமௌண்ட் வந்து யாரு கிளைம் பண்றது அப்படிங்கிறதுக்கு அந்த தொகையை வந்து வாங்குவதற்கான ஒரு வழி. இன்னும் சொல்ல போனா ஒரு பே கமிஷன் வருதுன்னு வச்சுங்க. ஒவ்வொரு பே கமிஷனும் ஒரு டேட்ல வந்து சொன்னாங்க அப்படின்னா அப்பவே வந்து அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளே இல்லை. அது வந்துட்டு ஒன் இயர் ஆகலாம், டூ இயர் ஆகலாம். அது அறிவிக்கப்படும் போது ஒருவேளை அந்த ஃபேமிலி பென்ஷன் வாங்குறவங்க மரணம் அடைந்திருந்தால் அவங்களுக்கு சேர வேண்டிய இரண்டு வருஷம் இல்லாட்டி மூணு வருஷத்தினுடைய தொகையை வந்து அந்த ஓய்வூதிய தொகை அரியர் அமௌண்ட்டை வந்து யாரு உரிமை கொண்டாடுவது அப்படிங்கிற ப்ரொசீஜருக்கு பேர் தான் இந்த லைஃப் டைம் அரியர்ஸ் அப்படிங்கிறது. யார் யாரெல்லாம் அந்த லைஃப் டைம் அரியர்ஸை வந்து வாங்க முடியும்? முதல்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா நாமினி. உதாரணம் எப்படின்னா ஃபேமிலி பென்ஷன் வாங்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்க பேர்ல வந்து நாமினி கொடுத்திருந்தோம் அப்படின்னா இந்த இடத்துல இன்னொரு விஷயமும் நம்ம தெரிஞ்சுக்கணும். L T A கூடவே வந்துட்டு ஆல்டர்னேட்டிவ் நாமினி அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்குது ஸ்பர்ஷ் போர்ட்டல்ல. அதையும் எல்லா மேக்சிமம் நான் பார்த்தது வரைக்கும் இங்க நம்மகிட்ட வந்து நிறைய கிளைண்ட்ஸ் வந்து நம்முடைய முன்னாள் முப்படை சார்ந்தவர்கள் வந்துட்டு இருக்காங்க. அவங்க டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நம்ம செக் பண்ணி பார்க்கிறோம். நைன்டி நைன் பர்சன்டேஜ் முன்னாள் முப்படையை சார்ந்த வீரர்கள் யாருமே வந்துட்டு இந்த ஆல்டர்னேட்டிவ் நாமினிங்கிற ஆப்ஷனை வந்து அப்டேட் பண்ணவே இல்லை அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும். கூடவே இது யாரெல்லாம் அப்டேட் பண்ணலையோ அவங்க உடனடியாக அப்டேட் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதையும் இது கூடவே வந்து சொல்றாங்க. ஸ்பர்ஷ் போர்ட்டல்ல L T A claim செய்வது எப்படி? ரொம்ப இதை வந்து ஒரு இதாவே பார்க்கலாம். இல்ல உங்களுடைய ஸ்பர்ஷ் போர்ட்டல்ல மேக்ஸிமம் எல்லாருமே இப்போ வந்து அதான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். யூசர் ஐடி பாஸ்வேர்டு போட்டு லாக் பண்றோம். அதில் லாகின் பண்ணிட்டு உங்க சர்வீஸ் ரிக்வஸ்ட்ல பாத்தீங்கன்னா Life Time Arrears Claim அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை ஓப்பன் பண்ணிட்டு கிளைம் ஃபார்ம் அப்படின்னு சொல்லி வரும். அதை ஓப்பன் பண்ணியாச்சுன்னா பென்ஷனோடைய P P O number, date of death, death certificate compulsory வேணும். அதுலன்னு அந்த நாமினியோட டீட்டெயில்ஸ் வந்து அதுல இருக்கணும். அதுக்கு தான் நம்ம சொல்றோம், இந்த ஆல்டர்னேட்டிவ் நாமினில எப்போ வந்து உங்களுடைய பிள்ளைகளுடைய பேர்லாம் ஏற்றி இருந்தீங்கன்னா அவங்களுடைய ஆதார் நம்பர் அங்க அப்டேட் ஆயிருக்கும், டேட் ஆஃப் பர்த் இருக்கும். அப்படிங்கும்போது ரொம்ப குயிக்கா வந்து அது வந்து கிளைம் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்படிங்கிறதுனால பேங்க் அக்கௌண்டுடைய விவரங்கள் ஸ்பர்ஸ்ல ஏற்கனவே அப்டேட் பண்ணியிருக்கோம். அதுல அதே மாதிரி இல்லை அப்படி இல்லைன்னு கேட்டீங்கன்னாக்கா ரிலேஷன்ஷிப் உடைய ப்ரூஃப் ஏதாவது கொடுத்து வந்து நம்ம அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். பண்ணிட்டு வந்து அதுல என்னென்ன அந்த அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அப்டேட் பண்ணியாச்சு சப்மிட் பண்ணீங்கன்னா ஒரு reference number, token number, ticket number ஏதாவது ஒன்று வச்சுக்கலாம், ஐடி நம்பர் அது ஒன்று கிடைக்கும். அதை வச்சிருந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா நீங்க டாக்குமெண்ட்ஸ் குயிக்காக இருந்ததுன்னா உள்ள வந்து already already alternative nominee update பண்ணியிருந்தீங்கன்னா ரொம்ப குயிக்காகவே கிடைச்சிரும். அப்படி இல்லை அப்படின்னா தேர்ட்டி டு நைன்டி டேஸ் வரைக்கும் டைம் ஆகும் அப்படின்னு சொல்லப்படுது. இது இதுக்கு அப்டேட் பண்றதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவை அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி வந்துட்டு ஒரிஜினலா இருக்கிற டெத் சர்டிஃபிகேட்டை ஸ்கேன் பண்ணி வச்சுக்கணும். உங்ககிட்ட இருக்கிற பிபிஓ காப்பியை வந்து ஸ்கேன் பண்ணி வச்சுக்கணும். Aadhaar card, PAN card, bank passbook copy இது எல்லாமே வந்து வச்சுக்கணும். அதே மாதிரி லீகல் கேர் சர்டி வாரிசு சர்டிஃபிகேட் வந்து வச்சுக்கணும். ஜாயிண்ட் போட்டோகிராஃப் இருந்துச்சுன்னா நல்லது, இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க இதுல. அப்போ இந்த இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் முறைப்படி அப்டேட் பண்ணியாச்சுன்னா உங்களுக்கு அந்த ஐடின்னு சொல்லியிருந்தோம், ரெஃபரன்ஸ் நம்பரா இருக்கட்டும், இல்ல ஐடியா இருக்கட்டும், இல்ல டோக்கன் நம்பரா இருக்கட்டும், இல்ல டிக்கெட் நம்பர் ஏதோ ஒண்ணு அந்த நம்பர் கிடைச்சிருக்கும். அதை நீங்க வந்து அப்பப்ப செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். எப்படின்னு கேட்டா அது அதை ட்ராக் செய்வது எப்படி அப்படின்னா ட்ராக் ரிக்வஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதுல அதுல போயிட்டு வந்துட்டு நீங்க உங்களுடைய அந்த டிக்கெட் நம்பரையும் மொபைல் நம்பரையும் போட்டீங்க அப்படின்னா உங்களுடைய பிரசன்ட் ஸ்டேட்டஸ் என்ன அப்படிங்கறது தெரிய வரும். இதுல இதுல கவனிக்கப்பட வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்ப்போம். டெத் சர்டிபிகேட் கம்பல்சரி அப்லோட் செய்ய செய்யப்பட்டிருக்கணும் அப்படிங்கிறது தான் முதல் பாயிண்ட். அதுலயும் குறிப்பா தயவு செய்து நம்முடைய முன்னாள் முப்படை சார்ந்தவர்கள் செய்யற பெரிய தவறு, ஃபேமிலி பென்ஷனுக்காக வர்றவங்களா இருக்கட்டும், மேக்சிமம் என்ன பண்றாங்கன்னா ஒரு ஷார்ட் நேம்ல, அதாவது வேற ஒரு நேம்ல வந்துட்டு பாத்தீங்கன்னா டெத் சர்டிபிகேட் வந்து வாங்கிட்டு வர்றாங்க. மேக்சிமம் முயற்சி பண்ணுங்கள், அவருடைய பிபிஓல எப்படி பேர் இருக்கோ அதே மாதிரி வந்து டெத் சர்டிபிகேட்லயும் அப்டேட் பண்ணி அதே ஸ்பெல்லிங் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டீங்கன்னா ரொம்பவும் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பெனிஃபிட் எல்லாமே குயிக்கா கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதுல அப்படி அதே மாதிரி கிளைம் செய்யும் போது நாமினி நேம் பிபிஓல இருக்கணும் அப்படிங்கிறது. இப்ப பிபிஓல இருக்க வேண்டும் அப்படின்ற இடத்துல வந்து நம்ம கவனிக்கப்பட வேண்டியது இன்னொன்னு, இது வேற டாபிக் உள்ளதான் போற மாதிரி இருக்கும், இருந்தாலும் சுருக்கமா சொல்றோம். அதுலன்னு உங்களுடைய ஸ்பர்ஷ் பிபிஓல உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸோடைய அத்தனை பேருடைய டீட்டெயில்ஸும் உங்க ஸ்பர்ஷ் கொரிஜெண்டம் பிபிஓல இருக்கணும் அப்படிங்கிறதா முக்கியம். அதனால அதை கண்டிப்பா அப்ளை அப்டேட் பண்ணணும். இதை ஒரு சில பேர் சொல்லி சில பேர் நினைப்பாங்க என்னுடைய ஒய்ஃப் பேர் மட்டும் இருக்கு அப்படின்னு. கிடையாது. உங்களுடைய பிள்ளைகள் இருந்தாச்சுன்னா மேரேஜ் ஆயிருந்தாலும் அவங்களுடைய பேரும் இதுல இருக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இது கூடவே நீங்க ஒன்று தெரிஞ்சிருக்கணும். அதுல இப்ப நிறைய பேர் நம்முடைய முன்னாள் முப்படை சேர்ந்தவங்க சொல்ற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, என்னுடைய குழந்தைகளுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு, அவங்க பேரை ஏன் அப்டேட் பண்ணணும்? தயவு செய்து அப்படி நினைக்காதீங்க. கண்டிப்பா வந்து உங்க இந்த ஸ்பர்ஸ் உங்களுடைய பிபிஓல மேரேஜ் ஆயிருந்தாலும் உங்களுடைய குழந்தைகள் தானுங்கிறத கவனத்துல வச்சுட்டு மறக்காம அவங்களுடைய பேரை அப்டேட் பண்ணி ஸ்பர்ஸ் பிபிஓல வர்ற வரைக்கும் அதை அப்டேட் பண்ணி வாங்கி வச்சுக்கணும் அப்படிங்கறதான் இதுல கவனிக்கப்பட வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா அதனால வந்து இந்த LTA அப்படிங்கிற இந்த ஒரு ஆப்ஷனுக்கு மட்டும் இல்ல, பெண் குழந்தைகளாக இருந்தால் அவங்களுக்கு பிற்காலத்துல மிகப்பெரிய ஒரு பயனுள்ளதாகவும் இது அமையும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அதை பத்தி ஒரு சின்ன இது மட்டும் சொல்லிடுறேன். ஒருவேளை அவர்கள் வந்துட்டு பிற்காலத்துல கஷ்டப்படுறாங்க, பைனான்சியல் லெவல் கஷ்டப்படுறாங்க. இன்னும் ஓப்பனா சொல்லணும்னா கணவனை இழந்தவர்களாகவோ இல்ல கணவனால் கைவிடப்பட்டவர்களாகவோ இருக்கிறாங்க. அவங்களுடைய மாத வருமானம் நைன் தௌசண்ட் ருபீஸுக்கு கீழே இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல அவங்களுக்கு இந்த ஃபேமிலி பென்ஷன் வாங்கினவங்க மறைந்ததுக்கு அப்புறமும் அந்த பெண் குழந்தைகளுக்கு பென்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இப்பொழுது அதிகமா இருக்குது. அதுக்கு நீங்க செய்ய வேண்டியது உங்களுடைய பிபிஓல அவங்களுடைய பேர் வந்து டீடைல்ஸ் எல்லாம் அப்டேட் பண்ணி வைக்க வேண்டியது ஒன்றுதான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இந்த LTA போட்ட பத்தி போட்டிருந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமா இருக்கும்னு நினைக்கிறோம். நம்ம சேனல்ல முன்னாள் முப்படை சார்ந்தவர்களுக்கு உபயோகமான வீடியோக்களை மட்டும்தான் போட்டுக்கிட்டு இருக்கோம். மேலும் உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா மறக்காம கீழே கொடுத்திருக்கிற வாட்ஸ்அப் நம்பர் மூலமாகவோ மெயில் ஐடி மூலமாகவோ எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. அதுக்கு உண்டான தீர்வை நாங்கள் கண்டிப்பா சொல்றோம் அப்படிங்க சொல்லிக்கிட்டு வீடியோவை இத்துடன் நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.